சென்னையில் போக்குவரத்து சிக்னலுக்கு அருகில் ஹாரன் அடிப்பதால் ஏற்படும் ஒலி மாசுவை கட்டுப்படுத்த போலீசார் புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்த உள்ளனர். இதற்காக நாட்டின் பிற மெட்ரோ நகரங்களில் பின்பற்றப்படும் முறையை chennai போக்குவரத்து காவல்துறையும் பின்பற்ற உள்ளது. இதன் அடிப்படையில் ஒலியை அளவிடும் டெசிபல் மீட்டர்களை போக்குவரத்து சிக்னலுடன் இணைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சிக்னல்களில் நிற்கும் வாகன ஓட்டிகள் தொடர்ந்து ஹார்ன் அடித்தால் ஒலி மாசு அனுமதிக்கப்பட்ட அளவை மீறினால் சிக்னலில் சிவப்பு விளக்கு எரிந்து கொண்டே இருக்கும். முதற்கட்டமாக சென்னையில் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த தமிழக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் பரிந்துரையின் பேரில் ஐம்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறை படிப்படியாக மதுரை, கோவை, திருச்சி போன்ற நகரங்களுக்கும் விரிவுபடுத்தப்படும். மேலும் வாகனங்களில் ஒலி அளவு அதிகமாக இருப்பதை கண்டறிய போக்குவரத்து காவலர்களுக்கு இயர் பிளக் வழங்கப்படும் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது.